அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க உயர்ந்தவன் தாழ்ந்தவன் படிச்சவன் படிக்காதவன் அப்படிங்கிற வேறுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இவங்க தன்னுடைய தன்மானத்தை விட்டு தராம வாழக்கூடியவங்களா இருக்காங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு இவங்க வாழறாங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க.
ராசி மண்டலத்துல கன்னி ராசி ஆறாவது ராசியா இருக்குதுங்க. கன்னி ராசியோட அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன் பகவானுங்க. உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்க. அஸ்தம் சித்திரை 1, 2ஆம் பாதத்துல பிறந்தவங்க நம்மளோட கன்னி ராசியில பிறந்தவங்க. நம்மளோட கன்னி ராசிக்காரங்களுக்கு நட்பா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கடகம், மகரம் இவங்க எல்லாரும் நம்மளோட கன்னிராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. கன்னிராசிக்காரங்க எப்போதுமே மகிழ்ச்சியா இருக்கிறதையே விரும்புவாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னை தாழ்த்திக்கிட்டு தன்னை சூழ்ந்து இருக்கிறவங்கள உயர்த்தக்கூடிய உயர்ந்த எண்ணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க. தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய ஒருவருடைய வாழ்க்கையில கஷ்டம் வந்துச்சுன்னா ஓடி போய் உதவி செய்வாங்க. கன்னி ராசிக்காரங்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பாக்யஸ்தானத்துல சுக்கிரன் பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காங்க. லாபஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு. அயன சயன போகஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல சனி பகவான், ராகு பகவான் எல்லாரும் இருக்காங்க. இதன் மூலமா உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. இது நாள் வரைக்கும் கண்ணீர் சிந்திய உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள்ல மகிழ்ச்சி மட்டும் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே படிப்படியா நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து தடைகளுமே காணாம போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையே பிரகாசமா மாற போகுதுங்க.
கன்னி ராசிக்காரங்களே, இந்த வீடியோ பதிவு முழுமையாக உங்களுக்காக உருவாக்கப்பட்ட வீடியோ பதிவுங்க. கன்னி ராசிக்காரங்க நல்லதை தேடுபவரா இருக்கிறதுனால இந்த பதிவு உங்க கண்ணில் பட்டிருக்குதுங்க. இதன் மூலமா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. கன்னி ராசிக்காரங்க கற்பனை திறன் அதிகமா கொண்டவங்களா இருக்காங்க. இளமையா இருக்கிறதுக்கு விரும்புவாங்க. காதல் பாடல்களை கேட்பாங்க. பட்டாம்பூச்சி போல பறக்கணும்னு நினைப்பாங்க. இவங்க மற்றவர்களை போல இருப்பாங்க என்று நினைப்பாங்க. ஆனா அது உண்மையில்லை என்பதை இவர்கள் உணரணுங்க. பிறருடைய கருத்துக்களை மனதுல எடுத்துக்கொள்ள கூடாது. ஏன்னா உங்களோட கருத்துக்களுக்கு அது எதிரா இருக்குங்க. சனி வக்ர நிலை, ராகு கேது பெயர்ச்சிங்க, குரு பெயர்ச்சி போன்ற கிரகநிலை மாற்றங்கள் இந்த வருடம் மற்ற வருடங்களைப் போல இருக்காதுங்க. இந்த மாற்றங்கள் 12 ராசிகளுக்கும் கலவையான பலன்களை கொடுக்குங்க. ஒரு நாள் நன்றாக இருக்கும், ஒரு நாள் மன அழுத்தம் ஏற்படுங்க. கன்னி ராசிக்காரங்க வீட்டுக்கு போகவே பிடிக்காதவங்களா இருப்பாங்க. கூட்டத்தை விரும்ப மாட்டாங்க. சொந்த பந்தங்களை பார்த்தா பயந்து ஓடிடுவாங்க. கன்னி ராசிக்காரங்க வாழ்க்கையில நிரந்தர முன்னேற்றம் அடையணும்னு நினைப்பாங்க. பிறர் கருத்துக்களை மனதுல பூட்டி வைக்க கூடாதுன்னு நினைப்பாங்க. ஜோதிட ரீதியா தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்களையும் நடைமுறையில பின்பற்ற வேண்டிய விஷயங்களையும் மனசுல வச்சிருக்கணுங்க. யார் எதை சொன்னாலும் கண்ணை மூடிக்கிட்டு நம்ப கூடாது. மனதை எப்போதுமே இளமையா வச்சிருக்கணும். யார் என்ன சொன்னாலும் அவங்க சொல்றது உண்மையா பொய்யான்னு ஆராய்ச்சி பண்ணி தாங்க நம்பணும். கன்னிராசிக்காரங்க எப்போதுமே இளமையா இருக்கணும்னு நினைப்பாங்க. எண்ணங்கள் மற்றும் சிந்தனைகள் நல்லதாக இருக்கணுங்க. யார் என்ன சொன்னாலும் அதை மனதுல போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாதுங்க. தற்போது கன்னிராசிக்காரங்க நிம்மதி இல்லாம தூங்க முடியாம தவிக்கிறாங்க. வேலை, வருமானம் சம்பந்தப்பட்ட திட்டங்கள் மாறி மாறி நடக்குதுங்க. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்க உங்களை மாத்திக்கோணுங்க. திருமண முயற்சிகள் கைகூடி வரும் சமயத்துல தடைகள் ஏற்படுங்க. குலதெய்வ வழிபாடு மற்றும் அம்மன் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் வரும். உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வந்துருங்க. மனதை எப்போதுமே இளமையா மகிழ்ச்சியா வச்சுக்கணுங்க. வெளியூர் வேலைக்கு செல்ல நினைக்கிறவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாக போகுது. வீட்டுல வாக்குவாதங்களை தவிர்க்கணுங்க. பொறுப்பா பொறுமையா இருங்க. கன்னிராசிக்காரங்க மத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றத விரும்ப மாட்டாங்க. இவங்க மீது பொறாமை கொண்டவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. மீடியா துறையில இருக்கிறவங்க மற்றும் கலைத்திறன் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. கோபம் வந்தா கட்டுப்படுத்த முடியாதுங்க இவங்கனால. புத்திசாலித்தனமா முடிவுகளை எடுக்க வேண்டும். சொத்து விவகாரங்கள்ல கவனமா இருக்கணுங்க.
கன்னி ராசிக்காரங்களின் மனசை பார்த்து கடவுள் வாழ்க்கைய மாத்துவாருங்க. கதவை திறந்து விட்டா நல்லது உள்ளே வரும். மத்தவங்க மூலமா வரக்கூடிய மாற்றங்கள் நிரந்தரமானவை அல்லங்க. உங்களோட முயற்சியால உங்க வாழ்க்கையில வரக்கூடிய மாற்றங்கள் தான் உங்க வாழ்க்கையில நிரந்தரமா இருக்குங்க. நேரத்தை வீணடிக்காம தேவையான விஷயங்கள்ல மட்டும் நீங்க கவனம் செலுத்தணுங்க. ஒவ்வொரு நிமிடமும் வைரம் போன்றதுங்க. ஒழுக்கத்தையும் நேர்மையையும் கடைபிடிச்சு வாழ்க்கைய வாழுங்க. உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. கன்னிராசிக்காரங்க வாழ்க்கைய மகிழ்ச்சியா வாழணும்னு நினைக்கிறாங்க. பெரிய வீடு கட்டணும் அப்படிங்கிற ஆசை இவங்க கிட்ட இல்லைங்க. அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிற ஆசைதான் இவங்க கிட்ட இருக்கு. தேவையற்ற பேச்சுக்களை மனசுல போட்டு குழப்பிக்கொள்ளாம மனச கூர்மையா வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறதுக்கான திட்டங்களை போட்டு அதன்படி செயல்படுங்க. நிச்சயமா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறிடுவீங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேறணும். ஏன்னா உங்க ஆசை பேராசை கிடையாதுங்க, அடிப்படை ஆசையாதான் இருக்கும். உங்க ஆசைகள் எல்லாமே அடுக்கடுக்கா நிறைவேற போகுதுங்க. ஒரு சராசரி மனிதனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு கட்டிக்கணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், மன நிம்மதியான வாழ்க்கை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். அப்படிதான் ஒரு சராசரி மனிதனுடைய ஆசை இருக்கும். அந்த சராசரி ஆசைகளை கூட நிறைவேற்றிக்க முடியாம கன்னிராசிக்காரங்களே நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளுமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில தடை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. இந்த மாதம் ராசிநாதனுடைய சஞ்சாரம் லாபம் மற்றும் தொழில் ஸ்தானத்துல அமைஞ்சிருக்குதுங்க. எந்த பிரச்சனையும் சந்திச்சு முறியடிக்கக்கூடிய வல்லமையை நீங்க பெற போறீங்க. காரியத்தடை நீங்கி அனுகூலம் பிறக்க போகுது. மதிப்பு மரியாதை உயர போகுது. வீண் வாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. குடும்பத்தோட தேவைகளை பூர்த்தி செய்ய போறீங்க. புதிய வீடு வாங்க வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. விட்டு கொடுத்து வாழ்க்கைய வாழ போறீங்க. தொழில் நிமித்தமா இருந்த பிரச்சனைகள் காணாம போக போகுது. தூரத்தில் இருக்கக்கூடிய உறவினரால உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுது. தொழில் புரிவோருக்கு சொந்த ஊர்ல இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுது. உழைப்புக்கேற்ற லாபம் தொழில கிடைக்க போகுது. உத்தியோகம் பார்க்கிறவங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இருந்தாலும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சே தீருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உத்தியோகத்துல உங்க கூட வேலை செய்யறவங்க எல்லாரும் உங்களை அனுசரணையா நடத்துக்க போறாங்க.
கலைத்துறையினருக்கு முயற்சிகளின் பேரில புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக போகுது. பொருளாதார ரீதியாக சிறப்பா இருக்க போகுதுங்க. அரசியல்வாதிகளுக்கு பண விஷயம் திருப்தியா இருக்கும். இருந்தாலும் எதிர்பார்த்த பதவி கிடைக்கிறதுல வாக்குவாதங்கள் ஏற்படலாங்க. பெண்கள் குடும்ப ஒற்றுமைக்காக விட்டு கொடுத்து வாழ போறீங்க. மாணவர்கள் படிப்புல அக்கறை செலுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்கி உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில தடை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி
இந்த ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசையா கருதப்படுதுங்க. ஆடி அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபாடு செஞ்சுட்டு அவர்களோட ஆசீர்வாதத்தை பெறுவதற்கான ஒரு சிறந்த நாளா கருதப்படுதுங்க. இந்த நாள்ல தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையும் என்பது நம்பிக்கைங்க. மேலும் இந்த நாள்ல செய்யப்படும் தானங்கள் வழிபாடுகள் மிகுந்த பலன்களை தரும் அப்படின்னு பெரியோர்களால் நம்பப்படுதுங்க. ஆடி அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்கு பித்ரு லோகத்தில் இருக்கும் பூமிக்கு வந்து தங்களோட சந்ததியினரை ஆசீர்வாதம் செய்யப்படுதா நம்பப்படுதுங்க. இந்த ஆடி அமாவாசையில நீங்க செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களோட வாழ்க்கையில செல்வத்தை அதிகரிக்கும் அப்படின்னு அனைவராலும் நம்பக்கூடிய விஷயமா இருக்குதுங்க. முன்னோர்களோட ஆசீர்வாதத்தால குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவ போகுதுங்க.
இடம் கிடையாதுங்க. கன்னிராசிக்காரங்களே, இந்த ஒரு பழமொழிய கடைபிடிச்சு வாழ்ந்தாவே போதுங்க. உங்க வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையே அருமையா இருக்கும். பழமொழி என்னன்னு பாத்தீங்கன்னா, மாதா பிதா குரு தெய்வங்க. அம்மாதான் அப்பா யாருன்னு சொல்றாங்க, அப்பாதான் குருவை காட்டுறாங்க, குரு தான் தெய்வத்தை காட்டுறாங்க. அம்மா சொல்றத கேட்டு அப்பா சொல்ற வழியில போயிட்டு குரு சொல்றத செயல்படுத்திட்டு தெய்வத்தை வணங்கிட்டு பொறுப்பா பொறுமையா செயல்களை செஞ்சு வந்தா நம்ம வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. வெற்றி மட்டும்தாங்க உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில நீங்க நினைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே தடைகள் இல்லாம நடக்க போகுது. உங்க வாழ்க்கையே அருமையா இருக்க போகுதுங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்க உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்க.
உங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துல இருந்த இறுக்கமான சூழ்நிலை நீங்க போகுது. குடும்ப உறுப்பினர்கள் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய போறாங்க. சொன்ன சொல்ல எப்படியாவது காப்பாத்தணும் அப்படிங்கறக்காக நீங்க உழைக்க போறீங்க. உங்க உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. ஒரு சில பணி காரணமாக நீங்க வீட்டை விட்டு வெளியில தங்க நேரிடலாங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க போகுதுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலம் உங்களுடைய ஆசைகள் நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு இடம். அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா அஸ்தங்க. இந்த மாதம் திடீர் கோபங்கள் உண்டாகலாங்க. கொஞ்சம் பார்த்து பொறுமையா இருந்துக்கோங்க. நிதானமா இருக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தால எதையுமே சமாளிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாம உடனே முடிவெடுக்கிறது நல்லதுங்க. தெளிவான சிந்தனைகள் உங்க மனசுல தோன்றக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. எந்த காரியத்தையும் செய்யும் முன் ஆலோசனை செஞ்சுட்டு அந்த காரியத்துல இறங்குங்க. உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல இடமே கிடையாதுங்க. அடுத்ததாக சித்திரை 1ஆம் 2ஆம் பாதங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக போகுதுங்க. உங்களுடைய அந்தஸ்து உயரப்போகுது, நட்பு உயரப்போகுது, உங்களோட கௌரவம் அதிகரிக்க போகுதுங்க. புதிய தொடர்புகளின் மூலமா உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி ஏற்பட போகுது. தொழில்ல லாபம் கிடைக்க போகுது. வியாபாரம் தொடர்பா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்க போகுது. வியாபாரத்துல உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்க போகுது. ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் இரட்டிப்பா இருக்குங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க மாதம் தோறும் புதன்கிழமைகளில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமான மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.